அன்பார்ந்த தமிழர்களே, உலகத் தமிழர்களே, தசிரா என்ற வலையொலி என்னால் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தசிரா என்ற வலையொலிக்கு முதன் முதலில் தமிழறிஞர் மாசோ விக்டர் அவர்களிடம் நேர்காணல் கண்டிருக்கிறேன். இந்த வலையொலியை தமிழர்கள் ஆதரித்து ஒத்துழைப்பு நல்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது இதர சமூக வலையொலியைப் போன்று அல்லது மற்ற உலைகளைப் போன்று இது நிலைமைகளை விமர்சிப்பது மட்டும் நமது வேலை அல்ல, சமூகத்தை மாற்றி அமைப்பதே நமது வேலை என்ற அந்த கொள்கை முழக்கத்தின் அடிப்படையில் இந்த தசிரா வலையொலியை நான் தொடங்கியிருக்கிறேன். அதன் அடிப்படையில் இன்று நிலவக்கூடிய இந்திய திராவிட அரசியல் சூழ்ச்சியை தமிழர் அரசியல் எழுச்சியால் வெல்வதற்கான அனைத்து வகைகளும் இது போராடும், வெற்றி பெறும். நான் அடிக்கடி குறிப்பிடுவது உண்டு, உலகில் அறிவின் உச்சம் என்று பார்த்தால் தொல்காப்பியம், திருக்குறள், மார்க்சியம்தான். இந்த மூன்று நூல்களில் இருந்து உலகத்தில் நடக்கிற எல்லா கருத்துக்களுக்கும் செயல்களுக்கும் நாம் பதிலளிக்க முடியும். ஒன்று ஆதரித்து அல்லது எதிர்த்து. அந்த அடிப்படையில் தமிழிலிருந்து இந்த ஆரிய திராவிட அரசியல் சூழ்ச்சியை வெல்வதற்கான அறிவுத்துறையில் நமக்கு வேண்டிய அளவு கொட்டி கிடக்கின்றன. ஆனால் நடைமுறையில் தமிழர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள்? சோம்பேறித்தனமாக இருக்கிறார்கள். நமது வள்ளுவ ஆசான் குறிப்பிடுவார், உயர்குடியில் பிறந்த ஒருவன் சோம்பேறியாக இருந்தால் அவன் பகைவனிடத்தில் அடிமையாக இருப்பான் என்று குறிப்பிடுவார். இந்த குறளில் சொல்லப்பட்டிருக்கிற பொருள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவைக்குள் இருக்கிற தமிழினத்தில் பிறந்த அனைவருக்கும் பொருந்தும். அவர்கள் வந்தேரியான ஸ்டாலினுக்கு, திமுகவுக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு அடிமை வேலை செய்வது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது என்று சொல்வதற்கு என்ன அடிப்படை காரணம் என்றால் அந்த சோம்பேறித்தனம். தமிழனுடைய மரபு, தமிழனுடைய வீரம், தமிழுடைய வாழ்வியல் இவைகளை பற்றி அறியாதனுடைய விளைவாக இப்படி பேசிக்கொண்டிருக்கிறார். நான் இதையெல்லாம் கேட்டு ரொம்ப வேதனை அடைகிறேன், வேதனை அடைந்து கொண்டிருக்கிறேன். இந்த வேதனையிலிருந்து என்னை நான் மீட்டுக் கொள்வதற்கும் உலகத் தமிழர்களை, தமிழ்நாட்டு தமிழர்களை மீட்பதற்கும் இந்த அறிவாயுதத்தை ஏந்தி நாம் போராடி அவர்களை வீழ்த்த வேண்டும். உலகத்தில் ஒரு முதலில் தோன்றிய மனிதன், முதலில் தோன்றிய மொழி தமிழ் என்று தேவநேய பாவாணர் அவர்கள் குறிப்பிடுகிறார். இன்று அது உலக அளவில் இருக்கிற மொழியியல் ஆய்வாளர்கள், மனித இனம் எங்கு தோன்றியது என்று ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் கிட்டத்தட்ட சரி என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெரிய இனம், இந்த இனத்துக்கு தலைமை ஏற்பதற்குரிய தகுதியான ஆட்கள் கிடைக்கவில்லையே என்பது வெட்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய விஷயம். நம்மளுக்கு, எனக்கு தலைவரா, எனக்கு வழிகாட்டக்கூடியவனா ஸ்டாலின்? இந்த மொழிக்கு தலைமை ஏற்கக்கூடியவரா? இந்த தமிழுக்கு நாங்கள் செய்திருக்கிறோம் செய்திருக்கிறோம் என்று கூறுகிறீர்கள், என்ன செய்திருக்கிறீர்கள்? தமிழ் இன்றைக்கு ஆட்சி மொழி இருக்கா? கல்வி மொழியில் இருக்கா? தமிழ் நிர்வாகத்திலே இருக்கிறதா? நீதிமன்றத்திலே தமிழ் மொழி ஆட்சியில் இருக்கிறதா? எங்கே தமிழுக்கு என்ன வேலை? தமிழுக்கு உழைத்தவர்களுக்கு நீங்கள் என்ன மரியாதை செலுத்தியிருக்கிறீர்கள்? கருணாநிதிக்கு முத்தமிழ் அறிஞர் என்று பட்டம். முத்தமிழ் என்றால் என்ன? முத்தமிழுக்கு சேவை செய்தவர்களுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? தமிழ்நாட்டில் 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டித்துரை தேவர் ஐயா. அதே போல தமிழ்நாட்டில் தமிழிசை சங்கத்தை தோற்றுவித்தவர் ராசாசர் முத்தையா செட்டியார். அதே போல நாடக தந்தை என்று சொல்லக்கூடிய சங்கரதாஸ் சுவாமிகள். மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் சீர்மை செய்வதாக சொல்லி இடித்து தள்ளி அதை சீர்மை செஞ்சு அது நடைமுறைக்கு வந்துவிட்டது. நாங்கள் அதற்கு சங்கரதாஸ் சுவாமிகள் பெயர் வைக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தினால் அங்கிருக்கிற அந்த வந்தேரிகள் ராணி மங்கம்மாள் பெயர் வைக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த திராணியற்ற ஸ்டாலின் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கலாமா இல்லையா? அப்ப தமிழுக்கு நீங்கள் எங்க தொண்டு செய்திருக்கிறீர்கள்? தமிழருக்கு எங்க தொண்டு செய்திருக்கிறீர்கள்? எங்களுக்கெல்லாம் நல்லா வேதனை ஆயிருக்கு தோழர். தமிழ்நாட்டிற்கு நீங்கள் செய்த துரோகம் ஒன்றா இரண்டா? கச்சத்தீவை இழந்தோம் கருணாநிதியுடைய ஆட்சி காலத்தில். காவிரி நீர் பிரச்சனையை இழந்தோம். ஈழம் விடுதலை பெற்றிருக்க வேண்டிய தருணத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய துரோகத்துக்கு இன துரோகி கருணாநிதி துணை போனதனுடைய விளைவாக 4 நாளில் 1.5 லட்சம் பேர் துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டார்கள். இதுவரையில் அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? மார்க்சியம் சிலவற்றை வரையறுக்கிறது. அதிலே ஒரு தேசியத்தின் தேவை அத்தேசியத்தில் இருந்து உருவாகிற ஒரு தலைவர்களால் தான் முடியும். அந்த சமூகத்தினுடைய தேவை அச்சமூகத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்களால் தான் அதை நிறைவு செய்ய முடியும். ஸ்டாலினாலேயோ கருணாநிதியாலேயோ எம்ஜிஆராலேயோ அந்த வாய்ப்பு தமிழர்களுக்கு தொடர்ந்து மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது என்பதை சுட்டி காட்டி அம்பலப்படுத்தி அரசியல் களத்திலிருந்து இவர்களை விரட்டி அடிப்பது ஒன்று தான் தசிராவினுடைய வலையொலியுடைய நோக்கமே. அதுதான். தசிராவுக்கு மிகப்பெரிய பணி இருக்கிறது. இந்த பணி சாதாரண நடக்கக்கூடிய பணி அல்ல. தமிழ் மக்கள் அத்தனை பேரும் விழிப்புணர்வு பெற வேண்டும். தமிழர்கள் நாம் ஓர் அணியில் சேர வேண்டும். சாதியை ஒழிக்க வேண்டும். அதே போல் ஊழலை ஒழிக்க வேண்டும். குடும்ப அரசியலை ஒழிக்க வேண்டும். இவையெல்லாம் ஜனநாயகத்துக்கு விரோதமான, ஜனநாயக வளர்ச்சிக்கே தடையானது. இதை பற்றி கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோ அல்லது எதிரில் இருக்கிறவர்களோ ஒரு வலிமையாக ஆற்றலாக வைத்து வாதாடுவதற்குரிய ஒரு சூழல் இல்லாமல் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது.
எல்லாவற்றையும் ஒரு விட கேவலமானது என்னவென்றால், இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய பலமே 23%லேருந்து 25 பலம் தான். இவர்கள் கூட்டணி கட்சி இந்த பலத்தை வைத்துக் கொண்டு மிரட்டுகிறார்கள் தவிர கூட்டணி கட்சிகள் தான் இவர்களை மிரட்டணும். அப்ப கூட்டணி கட்சிகளிடத்தில் அந்த அறிவு தெளிவு, அந்த அறிவு ஆற்றல், அறிவு ஊக்கம் என்று சொல்லுவோம். அந்த அறிவு ஊக்கம் இல்லை அவர்கள். என்னுடைய ஆதரவு தானே நீங்க அமைச்சரவையில் அமைச்சரவை அமைத்தீர்கள், அமைச்சரவையில் பங்கு விடுங்க, இல்லைன்னா நாங்கள் ஆதரவை விளக்கிக்கிறோம். இப்போ நீங்கள் தனி மெஜாரிட்டி ஆளுங்க ஆதரவை விளக்கிறோம், தேர்தலில் கூட்டு வைக்க மாட்டோம்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை அலற விட வேண்டிய பதிலாக கூட்டணி கட்சிகளாக இருக்கிற சிபிஎம், சிபிஐ போன்ற கட்சிகள் இன்றைக்கு கதிகலங்கி போய் நிற்கிது. அதுக்கு என்ன காரணம்? ஒரு சிந்தனை தெளிவு, ஒரு சித்தாந்த நடைமுறையில் இருக்கிற குறைபாடு. சித்தாந்தத்திற்கும் நடைமுறைக்கும் இருக்கிற ஒற்றுமை இருந்தால்தான் நீங்கள் முன்னேறி செல்ல முடியும். மார்க்சிய கோட்பாடு இதை வலியுறுத்துகிறது. நடைமுறையில் எவ்வளவு தவறு செய்கிறீர்கள்? சாம்சங் தொழிலாளர்கள் சங்கத்தை பதிவு செய்ய முடியல தோழர். இது ஒரு பெரிய விஷயமா? அது பதிவு செய்யலைன்னா வெளியேறும்னு சொல்ல வேண்டியதானே? ஒரு ஆளுகின்ற அமைப்பை அச்சுறுத்துவதற்கு அந்த அமைப்புக்கே சுயபலம் இருந்தால் கடினம். பிறர் பலத்தில் அந்த ஆளுகின்ற கட்சி இருக்குன்னா ரொம்ப சுலபமானது இல்லையா? மாவோவை நம்ம மேற்கோள் காட்டுவோம், தோல்வியை வெற்றியாக்கினார்னு. நாம எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இன்னொரு தோழர் சிபிஐலன்னு சொல்றாரு, மின் கட்டணம் உயர்ந்து போயிடுச்சு, உங்க கருத்து என்னன்னா இதர மாநிலங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாடு குறைவாக தான் இருக்கு அப்படின்னு. இந்த தவறுகள் எங்க இருந்து வருது? நடைமுறையில் நீங்கள் தவறு செய்தீர்கள் என்றால், சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொள்வதிலே உங்களுக்கு சிரமம் இருந்தால் நடைமுறையில் தயக்கம் வரும். அந்த நடைமுறை தயக்கம் தவறானவற்றை ஆதரித்து பேசுவீர்கள் என்பதற்கு தான் அந்த மின்கட்டண உயர்வு பற்றி சிபிஐயுடைய கருத்து. அதே போல சிபிஎம் கிட்ட அந்த சாம்சங் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய முடியலைங்கிற அந்த கருத்து. அப்போ ஒரு மார்க்சியம்ன்றது ஒரு ஆற்றல் மிக்க தத்துவம் தோழர். எப்படி தமிழ் மொழி தன்னுடைய உள்ள ஆற்றலால் இதுவரையில் நிலைத்து நிற்கிறதோ, அதுபோல உலகளாவிய மனிதனுடைய துன்பத்திற்கு, துயரத்திற்கு, அடக்குமுறைக்கு, ஒடுக்குமுறைக்கு மார்க்சிய சித்தாந்தம், லெனினிய சித்தாந்தத்தினுடைய வழிகாட்டுதல் மூலமாக தான் சாத்தியம். ஜனநாயகம்னா என்ன? நிலப்பிரபுத்துவ ஒழிப்பில் தான் ஜனநாயகம் நிறைவாக்கம் அடையும். நிலப்பிரபுத்துவ ஒழித்தால் ஜனநாயகம் வரும். முதலாளித்துவத்தை ஒழித்தால் சோசலிசம் வரும். சோசலிசம் மறைகின்ற பொழுது பொது உடைமை வரும். இதுதான் அறிவியல் அடிப்படை. இந்த அடிப்படை தெரியாமல் ஸ்டாலின் ஜனநாயகத்தை பற்றி பேசுறாரு. ஜனநாயகம் ஒரு குடும்பத்தில் 2 பேர் அமைச்சரவையில் இருப்பு தான் ஜனநாயகமா, சமூக நீதியா?
இங்கே நடப்பது என்ன? இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதத்தை சொல்லி காங்கிரஸ், பிஜேபி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. மதத்தை நேரடியாக சொல்லி ஆட்சியில் இருப்பது பிஜேபி என்றால் மறைமுகமாக ஆதரித்து காங்கிரஸ். தமிழ்நாட்டுக்குள்ள திராவிட இயக்கங்கள் சாதியை முன்னிலைப்படுத்தி, ஊழலை முன்னிலைப்படுத்தி, இந்த சாதி ஊழல் இது ரெண்டுக்கும் திமுக அதிமுக ஒன்றும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. குடும்ப அரசியலை முன்னிலைப்படுத்தி அது திராவிட முன்னேற்ற கழகம். இதை மக்கள் முன் வைத்து நாம் ஒரு மாற்று திட்டத்தை தீட்ட வேண்டும். அப்போ 2026 தேர்தல் நெருங்கி கொண்டிருக்க, 1.5 வருஷம் இருக்கு, நெருங்கலை, 1.5 வருஷம் இருக்கு. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய அமைப்புகள் இதர அமைப்புகளோடு எப்படிப்பட்ட உறவு நிலையை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு கருத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன். அப்போ இந்த தேர்தல் கணக்கின்படி இன்றைக்கு எதிர்நிலையில் 60-65% வாக்குகள் தான் இருக்குது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி போன்ற கட்சிகள்கிட்ட இருக்கிற வாக்கு 60-65 தான். திராவிட இயக்கங்கள்கிட்ட 50% குறைந்து விட்டது. இன்றைக்கு தமிழ் தேசிய அமைப்புகிட்ட அமைப்பு ரீதியில் 10-12 இருக்கு, அமைப்பு அல்லாமல் ஒரு 7-8 இருக்கு. அப்ப தமிழ் தேசிய அமைப்புகள் ஒரு 20% வாக்கு அடிப்படையாக இன்றைக்கு இருக்கு. அதே போல வர்க்க அரசியலை முன்னிலைப்படுத்தக்கூடிய இடதுசாரி கட்சிகள், அந்த இடதுசாரி கட்சிகளுக்கு அமைப்பு ரீதியில் 7-8, அமைப்பு ரீதியில் அல்லாமல் ஒரு 7-8 இருக்கு. அப்ப இதை கூட்டிங்கன்னா 35% இன விடுதலை அரசியல் பேசக்கூடிய, வர்க்க விடுதலை அரசியல் பேசக்கூடியவர்களுக்கு ஆதரவாக இருக்கு. இந்த 35% வாக்கை நீங்கள் ஓர்மைப்படுத்தினால் நாம் வந்து தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெறலாம். அப்படி தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு நாம் மக்கள் முன் வைக்க வேண்டிய முழக்கங்கள் என்ன, கருத்துகள் என்ன? மதவாத அரசியல் வேண்டாம், ஊழல், சாதி, குடும்ப அரசியல் வேண்டாம், தமிழ் உரிமை, தமிழர் உரிமை, தமிழ்நாட்டு உரிமையை மீட்போம் என்ற முழக்கத்தை முன்வைக்க நான் முழக்கத்தை முன்வைக்கிறேன். உட்காந்து பேசுவோம், இன்னும் இதை செழுமைப்படுத்துவோம். என்னிடத்தில் இருந்து மட்டுமே ஒரு இந்த திராவிட இயக்க அந்த ஆரிய ஆட்சியை மாற்றுவதற்கு அறிவுத்துறையில் நான் மட்டுமே சிறந்தவன் என்று சொல்லிக்கொள்ள நான் விரும்பவில்லை. அது அறிவியலுக்கு எதிரானது. அறிவியல் என்றால் என்ன? கூட்டு கருத்தும் கூட்டு அனுபவம், இது ரெண்டினுடைய விளைபொருள் தான் அறிவியல். அந்த அறிவியலின் அடிப்படையில் இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகள், இடதுசாரி அமைப்புகள் ஒன்று கூடி விவாதிப்போம். விவாதிச்சு தேர்தலில் எப்படி அணுகுவது என்று அந்த முடிவுக்கு வருவோம்.
திருக்குறளின் துணை கொண்டு சர்வாதிகாரத்தை வெல்வோம் என்று சொல்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். நான் அவருக்கு சவாலா சொல்றேன், அதே திருக்குறளின் துணை கொண்டு இந்த குடும்ப ஆட்சிக்கு, இந்த திராவிட ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவோம். எப்படி? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற, அமைச்சரவையில் இருக்கிற உயர்ந்த தமிழ் இனக்குடியில் பிறந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படி உயர்ந்த தமிழின குடிகள் அவர்கள் ஒன்றை உணர வேண்டும். என்ன உணர வேண்டும்? நாம் சோம்பேறியாக இருப்பதனால், நாம் சுறுசுறுப்பாக இல்லாதனுடைய காரணத்தால் ஒரு பகைவன் என்ற சித்தாந்தத்திலே அவனிடத்திலே நாம், வள்ளுவர் கோட்பாடு சொல்றார், நான் சொல்லலை, அடிமையாக இருக்கிற யாராவது சுதந்திரமாக பேச முடியுமா? ஒரு பிடிஎல் பழனிவேல்ராசன் 30,000 கோடி ரூபாய் எங்கே வச்சிருக்கீங்கன்னு சொன்னதுக்காக ஒரு திறமையான அமைச்சர் அவர் வந்து இன்னைக்கு இலாக்கா மாற்றப்பட்டிருக்கிறார். எங்களை பொறுத்தவரையில், என்னை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவைக்குள்ள ஒரு திறமையான அமைச்சர் என்பது இல்லை என்பதுதான். அதுக்கு உதாரணத்துக்கு துணைவேந்தர் நியமனம், பள்ளி கல்வித்துறை, அதே போல் முதலமைச்சர் வைத்திருக்கிற அந்த காவல்துறை, இதெல்லாம் என்ன நிலம் சமூக அமைப்புக்கு வரக்கூடிய சிக்கலுக்கு இந்த துறையிலிருந்து சொல்லக்கூடிய பதில் பொருத்தமாக இருக்கா? அண்ணா யூனிவர்சிட்டியில் மாணவிக்கு பாலியல் வன்புணர்வு, பாலியல் குற்றச்சாட்டின் பேரில் கைதாகி இருக்கிற கைவாளி ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு இந்த போலீஸ் கமிஷனரே வழிவகுத்து கொடுக்குறாரு. இதெல்லாம் என்ன, எங்கே போய் முடியும் இதெல்லாம்? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? எவ்வளோ நாளைக்கு தான் பொறுத்து கொள்வார்கள்? எங்களை போன்றவர்கள் நாங்கள் விடுவதாக இல்லை. மக்களிடத்திலே, தமிழ் மக்களிடத்திலே மொழி உணர்வை, இன உணர்வை, நாட்டுப்பற்றை சொல்லி, நம்ம நாட்டுக்கு இருக்கிற பெருமை, சிறப்பு, புகழ் இவைகளை சொல்லி நீங்கள் வாழ பிறந்தவர்கள், ஆளுமைக்கு தகுதியானவர்கள், உங்களை நம்மை ஆள்வதற்கு இன்றைக்கு ஆளுகின்றவர்களுக்கு கிஞ்சிட்டும் தகுதி கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தெரு தெருவா ஊர் ஊரா சொல்லுவோம். இந்த அவல நிலையை நினைக்கிற பொழுது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கு. நம்மில் சிலர் துரோகத்தனம் செய்து கொண்டு திராவிட தத்துவத்தை, திராவிட அரசியலை தூக்கி பிடிக்கிறார்கள். நீங்கள் இப்போ 3 வருஷத்துல என்ன சாதிச்சிருக்கீங்க? தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி எதையாவது நிறைவேற்றிருக்கிறீங்களா? மின்சாரத்தை மாதம் மாதம் கணக்கிட்டு வசூல் பண்ணுவீங்க, மின்சாரத்தில் வரி தான் மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க. ஈழத்தமிழருடைய தனிநாடுக்காக இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து ஐநா சபையின் மூலமாக நாங்கள் பொது வாக்கெடுப்புக்கு முயற்சி பண்ணுவோம்னு சொன்னீங்களே, 4 ஆண்டு ஆயிடுச்சு. ஒரு துரும்பை தூக்கி போட்டதுண்டா? இதை விட ஏமாற்றுவதற்கு வேற ஏதாவது சான்று சொல்ல முடியுமா? தமிழுடைய கல்வி என்ன நடைமுறைப்படுத்திருக்கீங்க? தமிழ்நாட்டினுடைய நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று பெயர் மாற்றுவதற்கு உங்களால் முடியலையே.
இதில் ஒருத்தர் சொல்கிறார், மத்தியில் நல்ல ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் கிடைக்கணும். ஏப்பா நீங்கள் எல்லாம் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பொழுது தான் தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் பேர் மாற்ற முடியல, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கல, மறுக்கப்பட்டது. அப்போ தமிழ் உரிமை, தமிழர் உரிமை, தமிழ்நாட்டு உரிமை தொடர்ந்து பிஜேபி காங்கிரஸ் ஆட்சியில் மறுக்கப்படுகின்ற இந்த கசப்பான அனுபவம், இந்த கசப்பான அனுபவம் ஒரு உண்மையான தமிழனுக்கு தான் வரும், ஒரு உண்மையான தமிழச்சிக்கு தான் வரும். இந்த அனுபவத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தமிழர்கள் ஓர்மைப்பட வேண்டும். சாதியை நாம் கடந்து செல்ல வேண்டும். சாதியை கடந்து செல்வதற்கு தமிழர் என்ற அடையாளம் தான், இன அடையாளம் தான் நமக்கு. கேரளாவை பாரு, ஆந்திராவை பாரு, மராட்டியர்களை பாருங்க, ஒரிசாவை பாருங்க, அவர்களிடத்தில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டு இந்த திராவிட அரசியலை விரட்டி அடிக்கிற வரையிலே நாம் ஓயக்கூடாது. இவர்கள் நினைக்கிறார்கள். நான் அடிக்கடி குறிப்பிடுவது உண்டு, விளம்பரத்தால் வருகின்ற புகழ், கள்ளத்தனமாக வருகின்ற விளம்பரத்தால் வருகின்ற புகழ், கள்ளத்தனமாக சேர்த்த பொருள், இவை இரண்டினாலும் உங்களுக்கு பெருமை வராது, சிறப்பு வராது. மாறாக வேதனை தான் அடைவீர்கள், இழிவுபடுத்தப்படுவீர்கள் நீங்கள் மக்களால். இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த நூற்றாண்டு என்பது தேசிய இனங்களின் எழுச்சி நூற்றாண்டு. தமிழர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிரியாவை பாருங்கள், பங்களாதேஷை பாருங்கள், ஒரிசாவை பாருங்கள், இலங்கையை பாருங்கள். இங்கிருந்தெல்லாம் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் தமிழர்களே. தமிழர்களுக்காக எத்தனையோ பேர் தமிழ் அறிஞர்கள், குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் முத்தமிழ் அறிஞர் கியாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, பாவாணர், பாவலரேறு, மறைமலை அடிகள், இந்த வாரிசில் வந்தவர்கள் நாமெல்லாம். தமிழ் என்றாலே அன்பு, அறம், அறிவு, வீரம். தமிழர்கள் என்றாலே மண்டியிடாதவர்கள். உலகமே கொடுத்தாலும் படியோடு ஒன்றை பெறுவதற்கு தமிழர்கள் விருப்பப்பட மாட்டார்கள். இவர்கள் என்ன வேணும்னாலும் இழிவுபடுத்திக்க எனக்கு பொருளை கொடு, இதை வைத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த பொருள் ஈட்டி என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் மையத்திலே தமிழருடைய உரிமையை ஏதேனும் கேட்டு பெற முடிகிறதா? காவிரி நீர் உரிமையை கேட்டு பெற முடிகிறதா? அது அதிமுகவும் பொருந்தும். நான் சொல்றது உச்ச நீதிமன்றத்தில் இருக்க தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியாத கையாலாகாத அரசுகள் தான் ரெண்டு அரசுமே. அப்போ நான் கேரளாவிலேருந்து கழிவுகளை இங்கே கொட்டுறாங்க. இந்த முதலமைச்சருக்கு ஒரு திராணி இருந்தால், தகுதி இருந்ததுன்னா அது அண்ணாமலை தான் அவர் முதல்ல சொன்னார். நம்ம அவர் சித்தாந்த ரீதியில் முரண்பாடு, தத்துவ ரீதியில் சித்தாந்த ரீதியில் அண்ணாமலையோடு நம்ம 100% முரண்படுகிறோம். இந்த விஷயத்தில் அவர் தான் முன்கை எடுத்தார். அவர் அதனால் கேரளா அரசு இது பண்ணிடுச்சு. அது ஸ்டாலினுக்கு அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி. எந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு இதை சிந்தனை ரீதியில் உங்கள் சிந்தனை வளர்ந்துருக்கு? அடிமைத்தனம் இருந்தால் எப்படி சிந்தனை வளரும்? ஒரே குடும்பத்தில் 2 பேர் அமைச்சரவையில் இருக்கிறீங்களே, அதுதான் சமூக நீதியா?
8% இருக்கிற தெலுங்கர்கள் இன்னைக்கு 11 பேர் அமைச்சரவையில் இருக்கிறாங்க. இதுதான் சமூக நீதியா? சமூக நீதினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை தான் என்னன்னு தெரியுமா? கொள்கைக்கு உங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என்ன? அண்ணாதுரை என்ன சொன்னார்? கருப்புக்கும் சிவப்புக்கும் விளக்கம் கொடுத்தாரு. இன்றைக்கு தமிழ் சமூகம் 3 துறைகளை இருள் படர்ந்திருக்கு, அங்கே நான் ஒளி பாய்ச்ச போறேன்னு சொல்லித்தானே வந்தார். 67லேருந்து இன்று வரையில் ஆட்சிக்கு வந்த நீங்கள் உங்களுக்கு ஒளி வாய்த்து கொண்டீர்கள். அவர் சொன்ன அந்த 3 என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல், சமுதாயம், பொருளாதாரம். இந்த சமுதாயம் என்று அண்ணாதுரை சொல்லியிருக்கார், சமூகம் என்று தான் அது வரணும். இந்த படிவரிசையில் சமூக, அரசியல், பொருளியல், பண்பாட்டு தளம் என்று தான் வரும். அது அன்றைக்கு ஆவணம் ஆயிடுச்சு, அதை நம்ம மாற்ற முடியாது, யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை, அண்ணாதுரைக்கே கூட கிடையாது. இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற அரசியல், சமூக, பொருளியல் தளத்தில் நீங்கள் எட்டியிருக்கிற முன்னேற்றம் என்ன? 49ல் தமிழ்நாட்டில் இருந்த பொருளாதார சூழல் என்ன? இன்றைக்கு இருக்கிற பொருளாதார சூழல் என்ன? வளர்ந்துருக்கு. தனி மனித வளர்ச்சியோடு ஒப்பிடுங்க, மொத்த வளர்ச்சியோடு ஒப்பிடாதீங்க. நீங்கள் இன்னைக்கு 12 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்கீங்க. என்னுடைய தமிழன், என்னுடைய விவசாயி, என்னுடைய தொழிலாளி, என்னுடைய பாட்டாளி இன்றைக்கு இந்திய அரசு கொடுக்கிற புள்ளி விவரம் என்ன சொல்லுது? 63% மக்கள் 15,000 ரூபாய்க்கு கீழே தான் வசூல் பண்றாங்க. அதே இந்திய அரசனுடைய புள்ளி விவரம் என்ன சொல்லுது? மனிதவள மேம்பாட்டுத்துறையில் என்ன சொல்லுது? 5 பேர் கொண்ட குடும்பத்திற்கு 30,000 ரூபாய் இருந்தால் தான் வாழ்க்கையை இலகுவா இல்லை, இலகுவா எதிர்கொள்ளலாம், இல்லைன்னா கஷ்டப்படணும். இன்றைக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகளால் பிள்ளைகள் இருக்கிறாங்க. சமூகத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லை. ஸ்டாலின் வெக்கம் இல்லாமல் இந்த மது போதை இதுதான் அழிவு அழிக்குங்கிறார. முதல்ல அந்த விளம்பரத்தை வெளியே எடுங்க. நீங்கள் ஒரு ஜனநாயகவாதி என்றால் நீங்கள் விளம்பரம் கொடுத்ததற்கு பிறகுதான் அது நிறைய அதிகரிச்சிருக்கு. நீங்கள் ஒரு ஜனநாயகவாதி என்றால் முதலில் அந்த விளம்பரத்தை எடுங்க, இல்லைன்னா அந்த விளம்பரத்தில் சொன்னதை நடைமுறைப்படுத்துங்க. இதை பற்றி ஒரு ஆய்வு வந்திருக்கு. போதைப் பொருளால், மதுவினால் இளைஞர்கள் சீரழிந்து சின்னாபின்னம் ஆகி கொண்டு இருக்கிறார்கள் என்கிற ஆய்வு வந்திருக்கு. பல ஆய்வுகளில் நான் ஒரு 3 விஷயத்தை மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். அதில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, சில தகுதிகளுக்கு உடல், சில பணிகளுக்கு உடல் தகுதி வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா காவல்துறை, இராணுவ பணி, இதுக்கு உடல் தகுதி வேண்டும். இந்த உடல் தகுதியை தமிழர்கள், நாட்டு இளைஞர்கள் 80% இழந்துட்டதா சொல்கிறாங்க. இன்னொரு அபாயகரமான ஆய்வு இப்போ சமீபத்தில் வந்திருக்கு.
மறு உற்பத்தி நடைபெறுவதில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மிகவும் பின்தங்கி போவார்கள். உற்பத்தியும் மறு உற்பத்தியும் தான் ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்குது. உழைக்கிறவன் இல்லைன்னா நீ எல்லாம் ஓட்டாண்டியாக போக வேண்டியதுதான். மறு உற்பத்தி என்பது திருமணத்தின் மூலமாக ஆணும் பெண்ணுடைய சேர்க்கையில் உருவாகிற அந்த குழந்தை, அந்த மறு உற்பத்தி. இது வந்து மறு உற்பத்தி இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிறது இதாகும். ஈவே ராமசாமி பெண்களுக்கு இருக்கிற அந்த கருப்பையை அறுத்தறிய வேண்டும்னு எவ்வளோ முட்டாள்தனமாக சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ ஸ்டாலின் சொல்கிறாரு, நீங்கள் அதிக குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கன்னு. உங்கள் முரண்பாடு, திராவிட இயக்க முரண்பாட்டை பார்த்தீங்களா? என்ன கேவலப்படுத்துறீங்க நீங்கள்? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இதெல்லாம் கேட்க ஆள் இல்லை என்று நீங்கள் மமதையாக பேசுறது. இந்த பொன்முடின்னு ஒரு மந்திரி ஓசியில் தானே வந்த, இந்த கண்ணப்பன், நீ எஸ்சி பிடிஓ, எஸ்சி பிடி, இதெல்லாம் எந்த திமிரில் பேசுகிறீங்க நீங்கள்? இதெல்லாம் நீங்கள் அடக்கி வாசிக்க வேண்டும், இல்லைன்னா அடக்கப்படுவீர்கள். நாங்கள் இறுதியாக ஒரு கருத்தை மக்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து எனது இந்த சிற்று உரை, இந்த தொடக்க விழா நிகழ்ச்சி உரையை நாம் வந்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அன்பார்ந்த தமிழர்களே, இப்பொழுது நடைபெறுவது ஒரு இறுதி யுத்தம். இந்த யுத்தத்தில் ஆரியர்களோடு திராவிடர்கள் இணைந்து நிற்கிறார்கள், அது ஒரு அணி. தமிழர்களாகிய நாம் ஒரு அணி. இதில் தோற்று போனால் அமெரிக்க ஆஸ்திரேலிய பழங்குடிகளாக மாறுவோம், மாற்றப்படுவோம். வென்றால் உலகத்தில் தமிழர்களைப் போன்ற வீரமானவர்கள், அறிவானவர்கள், பண்பானவர்கள் என்ற பெருமைக்குரியவர்களாக உலக மக்களால், உலக நாடுகளால் நாம் பாராட்டப்படுவோம். யூதர்கள் எப்படி நாட்டை பெற்றார்கள்? அதுக்காக நான் அதை அவங்களுடைய இதை ஆதரிக்கலை. இஸ்ரேலுடைய நடவடிக்கை நான் முற்றிலும் ஆதரிக்கவில்லை. யாராவது நாளைக்கு ஒரு அல்லக்கை பேசும், இஸ்ரேலை ஆதரிக்கிறார் பாருங்க, தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறவங்க அப்படின்னு. அவர் அந்த இனம் நாடு பெற்ற அந்த விதம், ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு நாடு வேணும். இந்த நூற்றாண்டு என்பது தேசிய இன எழுச்சி நூற்றாண்டு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தமிழ் தேசிய அரசியலை, தமிழ்நாடு இறையாண்மை பெறுவதற்கு ஒவ்வொருவரும் நாம் உறுதியேற்றுக் கொண்டு நிறைவேற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.